ஸ்ரீ சங்கரமடத்தினுடைய சார்பிலே நடக்கின்ற சங்கரா கல்லூரியில் சைவ சித்தாந்த வகுப்பை முறையாக நடத்தி வருவதற்கு துணையாக இருக்கின்ற அக்கல்லூரி தமிழ்துறை தலைவர் என்னுடைய அன்பிற்கினிய ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்களே, மற்றும் இந்த அரிய வகுப்பிலே ஆர்வத்தோடும் ஆழத்தோடும் கற்க வேண்டும் என்று விரும்பி வந்திருக்கின்ற என்னுடைய மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனங்கனிந்த வணக்கத்தை நான் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். அடியேனுக்கு இட்ட ஒரு பணி தமிழ் இலக்கியங்களில் சைவ சித்தாந்தம் என்ற தலைப்பில் சில கருத்துக்களை சொல்லும்படியாக ஆணை பிறந்திருக்கிறது. ஒரு வகுப்பிலே தொல்காப்பியம் முதலாக இருக்கின்ற சில இலக்கண இலக்கியங்களிலே சைவ சித்தாந்த கருத்துக்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். உங்களுடைய தேர்விலே கூட தொல்காப்பியத்திலே சைவ சித்தாந்தம் என்ற ஒரு தனித்தலைப்பிலே கட்டுரை வடிவிலே நீங்கள் விடை எழுதலாம். அப்படி ஒரு வினா வந்தால் கட்டுரை வடிவிலே, அதாவது ஒரு வரி இரண்டு வரி வினா அல்ல, விடை அல்ல, விரிவான விடையாகவே தொல்காப்பியத்தில் சைவ சித்தாந்தம் என்ற கருத்திலே எழுதலாம். அதே போல தமிழ் இலக்கியங்கள் என்று சொன்னால் சங்க இலக்கியங்களே முதலிலே சொல்லி அதற்கு பின்னால் சங்கம் மருவிய காலத்தில் இருக்கின்ற சிலப்பதிகாரம் மணிமேகலையை அதை எங்கே எப்படி சைவ சித்தாந்த கருத்துக்கள் இருக்கின்றன என்பதையும் சொல்லலாம். மூன்றாவது திருக்குறளில் சைவ சித்தாந்தம் என்று தனியாகவே விரிவாக சொல்லலாம். அது வரையில் நமக்கு தமிழ் இலக்கியங்கள். பின்னாலே நமக்கு 5ஆம் நூற்றாண்டிலிருந்து 4ஆம் நூற்றாண்டிலிருந்து திருவாசகம் திருமந்திரமெல்லாம் வந்துவிடுகிறது. அவையெல்லாம் திருமுறைகள். அதிலே சைவ சித்தாந்த கருத்து இருப்பதிலே ஆச்சரியமில்லை. இருந்தாலும் மிக பழைய நூலாக திருவாசகத்தையும் நாம் திருமந்திரத்தையும் கருதுகிறோம். அதனால் நீங்கள் அது தனியாக திருவாசகம் திருமந்திரத்திலே சைவ சித்தாந்த கருத்துக்கள் என்றும் நீங்கள் எடுத்து விடை சொல்லலாம். இப்படி வினாக்கள் அமைந்தால் நீங்கள் விடை சொல்லலாம். திருவாசகத்திலே சைவ சித்தாந்த கருத்துக்கள் என்று தனியாக ஒரு கட்டுரை, திருமந்திரம் முழுமையாக ஆகம சாரம், சைவாகம சாரம், அதிலே எங்கு தொட்டாலும் சைவ சித்தாந்தம், அதையும் ஒரு கட்டுரையாக நாம் செய்யலாம். பின்னாலே 7ஆம் நூற்றாண்டிலே திருமுறைகள், சைவ திருமுறைகள் எல்லாம் வந்திருக்கிறது. அதிலே சைவ சித்தாந்த கருத்துக்கள் என்று விரிவாக எளிமையாக அதையெல்லாம் எடுத்து சொல்லலாம். அதனால் நம்முடைய பாடத்திட்டத்திலே தமிழ் இலக்கியங்கள் என்று சொல்லியிருப்பதாலே நான் என்ன செய்ய போறேன், திருக்குறளோடு நான் நிறுத்திக்க போறேன்.
திருவாசகம், திருமந்திரம், திருமுறைகள் எல்லாம் தனியாக நாம் படிக்க வேண்டியது. அதிலே சைவ சித்தாந்த கருத்துக்கள் எவ்வாறு இருக்கின்றது என்பதை நாம் தனியா விரிவாக சொல்ல வேண்டிய ஒரு விஷயம். இப்பொழுது நமக்கு இருக்கிற இந்த பாடத்திட்டம், இந்த தாள்ல தமிழ் இலக்கியங்கள் சைவ சித்தாந்தம் என்றால் தொல்காப்பியம், சங்க இலக்கியம், சங்கம் மருவிய காலமாக இருக்கின்ற மணிமேகலை, சிலப்பதிகாரம், அப்புறம் திருக்குறள் என்ற அந்த எல்லையோடு நாம் நிறுத்தி ஓரளவு நாம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நான் எண்ணுகின்றேன். போன வகுப்புல தொல்காப்பியத்தை பற்றி விரிவாக சொல்லிட்டோம். அதில் எப்படியெல்லாம் சைவ சித்தாந்தம் இருக்குன்னு சொல்லிட்டோம். அதில் ஒரு குறிப்பு மறக்காம நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். தொல்காப்பியத்திலேயோ சங்க இலக்கியங்களிலேயோ அல்லது திருக்குறளிலோ சிவன் என்ற சொல் வரல. சிவன் என்ற சொல் திருவாசகத்தில் தான் நமக்கு முதலாவதாக வருகிறது. ஆனால் சைவம் என்ற சொல் மணிமேகலையில் வருது. அங்க கூட சிவன் வரல. சிவனை வணங்குகின்ற, பரம்பொருளாக வணங்குகின்ற அந்த சமயம் சார்ந்த சைவ சமயம், அந்த சைவம் என்று வருகிறது. அதனால சிவன் என்ற சொல் வரவில்லை என்றாலும் தொல்காப்பியத்தில் ஒரு முக்கியமான சூத்திரத்தை நான் சொன்னேன். அது முழுக்க முழுக்க சைவ சித்தாந்த கருத்து அடங்கிய சொல், நூற்பா ரெண்டும் சொன்னேன். கந்தழி என்ற ஒரு சொல், அது சைவ சித்தாந்த சொல். அதே போல முனைவன் என்று ஒரு சொல், இதுவும் சைவ சித்தாந்த சொல். இதெல்லாம் தொல்காப்பியத்தில் நம்ம சொன்ன விஷயம். நான் மறுபடியும் நினைவுபடுத்துறேன், இந்த வகுப்புல நினைவுபடுத்துறேன். கந்தழி என்றால், கந்து என்றால் பற்றுக்கோடுன்னு அர்த்தம். அந்த பற்றுக்கோடு என்றால் உயிர்களெல்லாம் உடம்பை பற்றி இருக்கிறது, உடம்பு உலகத்தை பற்றி இருக்கிறது. எந்த பற்றும் இல்லாமல் உயிர் கிடையாது. உயிருக்கு பற்று தேவை, சார்பு தேவை. அதெல்லாம் உயிர்கள். ஒண்ணு ஆணவத்தோட இருக்கும். ஆணவம் துணையாக பிறப்புக்கு வருவதற்கு முன்னாலே இருக்கும். பிறப்புக்கு வந்தால் மாயை துணையாக இருக்கும். பிறப்பு நீங்கினால் இறைவனுடைய அருள் துணையாக உயிர் இருக்கும். எனவே உயிர் ஒன்றை சார்ந்துதான் இருக்கும் என்பது சைவ சித்தாந்தம். அது கேவல நிலையிலே, அதாவது பிறப்புக்கு வராத நிலையிலே அது ஆணவத்தோடு இருக்கும், ஆணவம் துணையாக இருக்கும்.
பிறப்புக்கு வருகின்ற பொழுது மாயா காரியம், மாயை துணையாக இருக்கும். உடம்பு, தனு, கரண, புவன, போகம் எல்லாம் மாயா காரியங்கள், மாயை துணையா இருக்கும். இந்த இரண்டையும் கடந்தால் சுத்த நிலை என்கின்ற இறைவனுடைய திருவிடை அடையும். திருவிடையை அடைகின்ற பொழுது அதற்கு பெருமானுடைய திரு அருள் துணை. இதுதான் சைவ சித்தாந்தம் உயிரை பற்றி சொல்வது. அப்ப உயிருக்கு ஒரு சார்பு உண்டு, ஆனால் இறைவனுக்கு எந்த சார்பும் கிடையாது. சார்பு இல்லாதவன், அவனைத்தான் எல்லாம் சார்ந்திருக்கிறது தவிர அவன் எந்த பொருளையும் யாரையும் சார்ந்தில்லை. அந்த சொல்லை குறிப்பதற்குத்தான் கந்து அழி. கந்து என்றால் பற்று வைத்துக் கொள்ளுங்க, பற்றுக்கோடு. அந்த பற்றுக்கோடு இல்லாமல் எப்படி ஒரு கொடி ஒரு கொம்பை பற்றுக்கோடாக கொள்ளுகிறதோ அதுபோல இல்லை. எந்த பற்றுக்கோடும் இல்லாமல் இருப்பவன் இறைவன். அதனால கந்தழி என்ற வார்த்தை தொல்காப்பியத்தில் இருப்பதைத்தான் சற்று எளிமைப்படுத்தி திருவள்ளுவர் பற்றற்றான் என்று ஒரு வார்த்தையை சொல்றார். பற்றற்றான் என்ற வார்த்தை திருவள்ளுவர் திருக்குறள்ல வருது இல்லையா? பற்றுக பற்றற்றான் பற்றினைன்னு வருது இல்லையா? அந்த பற்றற்றான் என்ற சொல்லும் தொல்காப்பியத்துல கந்தடி என்று சொல்றாங்க இல்லையா, அந்த சொல்லும் இணையானவை. அதுவும் இதுவும் ஒரே மாதிரி. அது கந்தடி என்பது கொஞ்சம் அரிய தொடராக அரிய சொல்லா இருக்குது. திருவள்ளுவர் கொஞ்சம் எளிமைப்படுத்தி பற்றுற்றான் என்று சொல்லுகிறார். அப்போ சைவ சித்தாந்தம் சொல்லுகின்ற இறைவன் எந்த பற்றும் இல்லாதவன், தான் தனியன், அவனுக்கு தாய் கிடையாது, தந்தை கிடையாது, பேர் கிடையாது, ஊர் கிடையாது, இது போல தேகம் கிடையாது, இந்திரியங்கள் கிடையாது என்றெல்லாம் சொல்றோம் இல்லையா? அப்ப எந்த பற்றும் இல்லாமல் இருக்கின்ற பெருமானுக்கு கந்தடி என்ற சொல் பொருத்தமா இருக்கிறது. எனவே சிவனை பற்றிய குறிப்பு சொல்லாக கந்தடியை நாம் கொள்ளலாம். சிவன் அங்க இல்லை. கந்தடி என்ற சொல் பெருமானுடைய சிவனுடைய இயல்பை சொல்வதாலே அந்த கந்தடி என்ற சொல் முக்கியம். அதற்கடுத்து இன்னொன்னு சொன்னோம், வினையின் நீங்கி விளங்கிய அறிவன் முனைவன். அங்க முனைவன் வர்றார். முனைவன் கண்டது முதல் நூல், முதல் நூலுக்கு இலக்கணம் சொல்றார். யார் முதல் நூல் செய்யலாம் என்றால் வினையின் நீங்கி விளங்கிய அறிவின் முனைவன். அவனுக்கு வினை கிடையாது. அப்போ உயிர்களுக்கெல்லாம் வினை உண்டு, நல்வினை தீவினை உண்டு. அதனால்தான் பிறப்பு. நல்வினை தீவினை அனுபவிப்பதற்குத்தான் நாம் பிறக்கிறோம். பெருமானுக்கு வினை இல்லை என்றதாலே அவனுக்கு பிறவி கிடையாது, பிறக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப வினை இல்லாமல் வினையின் நீங்கி அவன் அறிவு எப்படி என்றால் விளங்கிய அறிவு, தானே விளங்கிய அறிவு, யாரும் அவனுக்கு சொல்லிக் கொடுக்கல என்றால் அவன் தான் முனைவன். முனைவன் என்றால் முன்னே தோன்றியவன். மார்கழி மாதம் வரப்போது அதுல முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய்.
அதே போல போற்றி எல்லா உயிர்க்கும் ஆதியாம், போற்றி எல்லா உயிர்க்கும் அந்தமாம் சொல்றார் இல்லையா? அப்ப அவன்தான் முதல், அவன்தான் முடிவு. எனவே முனைவன் என்றால் முன்னவன். அப்போ சிவனை குறிக்கின்ற அல்லது சிவனது இலக்கணத்தை குறிக்கின்ற சொற்கள் தொல்காப்பியத்தில் கந்தழி என்றும் முனைவன் என்றும் வருகின்றது. இது நாம் முன்ன சொன்னது, அதை அப்படியே நினைவைத்துக் கொள்ளுங்க. வினையை நீங்கியிருக்கிறான், அவனுக்கு வினை கிடையாது, அதனால் அவனுக்கு தானே விளங்குகின்ற அறிவு. நமக்கெல்லாம் வினைக்குள்ளே அகப்பட்டிருக்கிறோம். எனவே அடுத்தவன் சொன்னாதான் நமக்கு புரியும், அறிவித்தால் தான் நாம் அறிந்து கொள்ள முடியும். அதனால் பெருமான் அறிவிக்காமலே, யாரும் அறிவிக்காமலே, யாரும் அவனை தோற்றுவிக்கவில்லை, அவன் தானே தோன்றுகிறான், தான் தோன்றியாக இருக்கிறான், தானே அறிகிறான். எனவே அவன் முனைவன் என்று வருது. இது தொல்காப்பியத்தில் சொல்லப்படுகின்ற ஒன்று. இதெல்லாம் நம்ம அன்னைக்கு சொல்லியிருக்கிறோம். அடுத்து அங்கேயே நாம் சொல்லியிருக்கிறோம், கடவுள் வாழ்த்து என்று ஒரு சொல் வருகிறது, தெய்வம் என்ற சொல் வருகிறது, பால்வரை தெய்வம் என்று ஒரு சொல் வருகிறது, வழிபடு தெய்வம் என்று ஒரு சொல் வருகிறது. இதெல்லாம் தொல்காப்பியத்துல சமயம் சார்ந்த சொற்கள். சமயம் சார்ந்த சொற்கள்ல வழிபடு தெய்வம், அவரவர் வழிபடுகின்ற தெய்வம் இருக்கிறது. கடவுள் என்றால் கடவுள் வாழ்த்து, கடவுள் என்று ஒரு வார்த்தை வருகிறது. சைவ சித்தாந்தம் கடவுள் வேறு தெய்வம் வேறு என்று சொல்லுகிறது. கடவுள் என்றால் எல்லாவற்றையும் கடந்தவன், குணம் கடந்தவன், காலத்தை கடந்தவன், வாக்கை கடந்தவன் என்று சொல்லிட்டே போகலாம். எல்லாவற்றையும் கடந்தவன். தெய்வம் அப்படி அல்ல. தெய்வம் எல்லாம் அவர்கள் உயிர் வர்க்கம், மக்களாக பிறந்து பின்னாலே தேவராக மாறியவர்கள். அந்த தெய்வமெல்லாம் பிற